மாலை நேரம் மணி ஒரு 5:30 மணி இருக்கும். 5:30 மணிக்கு வெயில் இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல. நம்ம ஒரு தேடுதல் தான். ஆட்டுக்குட்டி பையன்கள்லாம் நல்லா மேய்ஞ்சிட்டு இருக்கானுங்க. சரிதா? மயில் எங்கேயாவது இருக்கானுங்க பார்க்கலாமா? இன்னைக்கு மயில் என்ன காணோம். வாங்க இப்படி போகலாம். வாங்க. அப்படியே ஒரு கிராமத்தில் ஒரு அம்மா வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. ஆடுகள்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்கு. ஆடெல்லாம் மேயுது, ஆடு மேயுது. வேற என்னென்ன மேயும் இந்த காடுகள்ல? எலி மேயும், பாம்பு மேயும், இப்படி நிறைய விஷயங்கள் இங்கே நடந்துட்டு இருக்கும். சில மக்கள் என்ன பண்றாங்க ஆக்சுவலாக இது நான் பண்றதால ரெண்டு விஷயம் என்ன நடக்குது. ஒன்று, டெய்லி நான் வந்து ஒரு மணி நேரமாவது எங்கேயாவது நடந்துடுறேன். அதுக்கான ஒரு வாய்ப்பு எனக்கு இது. வாங்க, இது எல்லாமே மானாவாரி காடுங்க. ஆனால் விலைலாம் பயங்கரங்க. ஏக்கர் விலைலாம் பயங்கர ஹை. ஆட்டு பையன்கள்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்கானுங்க. யாரோட ஆடுன்னு தெரியல. அந்த பக்கம் எங்க கழுத பையன் கத்துறான். இப்போ பேர் அங்கே கத்துறான் பாருங்க. இவங்க என்ன ஜாலியா விளையாடுறாங்க பாருங்க. இவங்க நல்லா சாப்பிட்றாங்க பாருங்க. எல்லாம் குட்டி குட்டி ஆடுங்களா இருக்காங்க பாருங்க. தெரியுதா? குட்டி குட்டி ஆடு இப்பதான் குட்டி போட்டது தெரியுதுங்களா? இவன் ரொம்ப அழகா இருக்கு பாருங்க ஆட்டுக்குட்டி. இதெல்லாம் என்ன கட்டுறேன், இதெல்லாம் ஒரு ஜாலி தாங்க. இவங்க எல்லாமே குதிச்சு குதிச்சு விளையாடுறானுங்க. இவருங்க வாங்குறாங்க. ஏதோ ஒரு சவுண்டு கேட்குது. இங்க பாருங்க, இவங்களை பார்த்தாச்சு, எல்லாம் கிளம்பிட்டானுங்க. அப்படி போலாங்க. ஒரே விளையாட்டு தாங்க இங்க பாருங்க. ஒரே விளையாட்டு. கிராமங்கள்ல இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பார்க்க முடியும். மைனா ரெண்டு போகுது பாருங்க. வேற என்ன நிறைய விஷயங்கள் இருக்கு பார்க்கறதுக்கு. எல்லாமே நிறைய வீடுகள் வந்து ஹைவே வரவும் என்ன ஆகி போச்சுன்னா தெரியல. நிறைய வீடுகள் வந்து உங்களுக்கு வந்து ஊருக்குள்ள வந்து காட்டுக்கு வந்துருச்சு. காடுனா அவங்க தோட்டத்துக்கு வந்துருச்சு. ஏன்னா ஒரு காலத்துல வந்து தோட்டத்து பக்கத்துல ஒண்ணுமே இருக்காது, அவங்க ஊருக்குள்ள இருப்பாங்க. இப்போ அவங்க தோட்டத்திலேயே வீடு கட்டிட்டு நிறைய பேர் வர ஆரம்பிச்சாங்க. அம்மா வந்து என்ன போட்டிருக்கான்னு பார்க்கலாம். இந்த வீட்டுக்கு போறோம். நம்மளுக்கு தெரிஞ்ச வீடு தான். அவங்க என்ன பயிர் பண்ணியிருக்காங்க அவங்கள பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆக்சுவலாக அந்த வீட்டில் அவர் பெரியவர் வந்து இப்போ ரீசெண்டாக தான் இறந்து போனாங்க. ரீசெண்டான ஒரு மாசம் இருக்கும். இப்போ தான் அந்த வீட்டில் அந்த பொண்ணு வருது பார்த்தீங்களா? இப்போ தான் 30 நாள் கொண்டாடினாங்க. நானும் மொபைல் ஃபோன் அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேன். நல்லா போச்சு. ஏன்டா ஒன்றும் இல்லை. எல்லா வீட்லையும் என்னன்னா நாய்ங்க இருக்கும். அது வந்து வீட்டுக்கு நாட்டு நாய் வந்து வீட்டுக்கு பயங்கரமான காவலுங்க. இங்க பாருங்க. ஏன்டா தங்கம், எத்தனை நாய் இருக்கு பாருங்க. ஆக்சுவலாக இவங்க ஒன்றும் போட்ட மாதிரி எனக்கு தெரியல. இது ஒரு பள்ளமான இடம். அங்க பாருங்க எத்தனை நாய் இருக்கு பாருங்க. ஒரு பள்ளமான இடம். இன்னும் அவங்க ஒன்றும் போடல. சோளத்தட்டை மட்டும் தான் போட்டிருக்காங்க.
சோளத்தட்டை போட்டிருக்காங்க. அதே மாதிரி நல்லா முருங்கை மரம் வந்து அருமையாக காய் வச்சிருக்கு. முருங்கைக்காய் வாங்கிட்டு போகலாம். இங்கே அருமையான ஒரு கிணறுங்க, பார்க்கலாமா? இங்கே பாருங்க, நல்ல ஒரு பெரிய கிணறு. அதில் இருந்தாங்க ஃபுல்லாகவே தண்ணி எடுக்கிறாங்க. இவங்க நல்ல பெரிய வீடெல்லாம் கட்டிட்டாங்க. ஆமா, முருங்கைக்காய் கொடுங்க. முருங்கைக்காய். ஆமா, இது பாருங்க, இது ஒரு காட்டு மரங்க. அருமையா முருங்கைக்காய் இருக்கு. தெரியுதா? கிணறு பார்த்துடலாமா? இது பாருங்க, கிணறு ஒரு காடு மாதிரி இருக்குங்க. தண்ணி இருக்கா அப்படிங்கிற செக் பண்ணி பார்க்கலாம். தண்ணி இருக்கிற மாதிரி. தண்ணி இருக்கா? தண்ணி இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. இருந்தாலும் வரட்டும், கேட்டுக்கலாம். தண்ணி இல்லையா? சுத்தமா இல்லையா? இது மாதிரி இருந்தது இல்லல்ல? ஆ? அப்புறம் என்ன பண்றீங்க? போர் இதுக்குள்ளே போர் இருக்கு. எங்க இருக்கு? அங்க போட்டீங்களா? உங்க பையன் எங்க வேலைக்கு போயிட்டு இருக்காப்ல? எங்க அந்த இதுக்கு கடைக்கா? நீ எங்க போய் வேலை கேட்ட? எங்க? ஓகே, ஓகேன்ட்டாங்களா? முருங்கைக்காய் கொடுங்க. நீங்க தான் எடுத்து கொடுக்கணும். இது நல்ல முருங்கைக்காய். அம்மாட்ட முருங்கைக்காய் வாங்க. 30 முடிஞ்சிருச்சுலா?
வந்துருச்சுங்க சார்.
30 நாள் ஆயிடுச்சுண்ணே.
ஆயிடுச்சுங்க சார். போன குறைமலை தான் 30.
ஆ, இந்த கிராமத்தில் வந்தீங்கன்னா ஆக்சுவலாக முருங்கைக்காய் கிடைக்கும். நாளைக்கு முருங்கைக்காய் சூப்பு போட வேண்டியதான். முருங்கைக்காய் வந்துருச்சு. முருங்கை கீரையும் வாங்கிக்கலாம். சந்தோஷம். கயிறு இருக்கா? இது இந்த இருக்கு பாருங்க.
அப்புறம் பத்தாதுங்க சார்.
பத்தாது.
பத்தாது.
இது ஒரு அருமையான மரங்க. ஆக்சுவலாக சூப்பர் மரம். அம்மா எனக்கு அந்த கயிறு மாதிரி இது பண்ணி கொடுக்குறாங்க பாருங்க. ஆனால் ஆக்சுவலாக கிராமங்களில் வாழணும்னா சிம்பிளாக ஒரு 300 ரூபா இருந்தால் போதும். 4 பேர் வாங்கி வாழ்ந்துடலாம். ஆக்சுவலாக ஒரே ஒரு மாடு, ஒரு சின்ன வீடு இப்படி இருந்தாலே போதும். கீரை கொஞ்சம் கொடுங்க. நாங்கள் இதை செலவு வச்சுக்கோங்க.
இல்லை,
இதுதான் வந்து தமிழ் கிராமத்தில். ஐயோ இல்லை இல்லை பிடிங்க.
இல்லைங்க சார், புரியுது சார், வேணாங்க சார்.
ஆமா,
இல்லை சார், டீ நான் வீட்டில் கடையெல்லாம் வாங்க மாட்டேன். கடையெல்லாம் டீ வாங்குறவனே இல்லைங்க சார்.
என்னது வாங்குறதே இல்லை.
கடையிலலாம் டீ வாங்குறேன். நான் கொஞ்சமாக கிடக்குதுங்க.
Okay okay. பையன் டெய்லி வந்துருவாப்லையா?
ஆ சார்,
இந்த மாதிரி எவ்வளோ பறவைங்க மேலே உட்காந்துருக்கு பாருங்க. தவிட்டுக்குருவி, தவிட்டுக்குருவி தானே? இங்க பாருங்க, தவிட்டுக்குருவி வந்து தங்கிருச்சு பாருங்க. எவ்வளோ அருமையா இருக்கு பாருங்க. எங்க கிடைக்கும் முருங்கை? காசே வேண்டாம்ட்டாங்க. இது எங்க கிடைக்கும்? இந்த முருங்கைக்காய் எங்கேயுமே கிடைக்காதுங்க. நம்ம கடைக்கு வரதெல்லாம் உரம் போட்டது. கரெக்டு தானேம்மா?
கரெக்டு தான்.
ஆ, இங்க பாருங்க, இங்க பாருங்க, கடைக்கு வரதெல்லாம் வந்து உரம் போட்டது. ஆக்சுவலாக இந்த மாதிரி நேச்சரா நம்ம வாழ முடியும். சிம்பிள் அப்படிங்கிறத விட உண்மையாலுமே அருமையான வாழ்க்கையை நம்ம லீட் பண்ணுவோம். பாருங்க. அப்புறம் ரெண்டு நாய் பார்த்தீங்கன்னா ஜாலியாக விளையாடுது பாருங்க. குட்டிங்க ரெண்டு பேரும் விளையாடுது பாருங்க.
அது ரெண்டுமே ஆண் தான். எவ்வளோ சம்பளம் சொன்னாங்க? சரி, ஏதோ ஒரு வேலைக்கு போகிறது நல்லதான். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னா இங்கேயே ஒரு கடை வச்சிடலாம். சீரியஸ், நான் போய் சொல்லலை. என்னவா இப்போதைக்கு வேலை இல்லை, நான் பேசுகிறேன்.
நம்ம கம்பெனியில் வேலை இல்லைங்களா சார் இப்போ? ஆ
இந்த ஆக்சுவலாக எல்லாமே எடுத்தாச்சு. இங்கே பாருங்க, உங்களுக்கு எடுக்கல, என்ன எடுக்கிறது? இங்கே பாருங்க, உண்மையுமே சொல்கிறேன். ஏன்னா நம்ம ஊரில் ஒரு 200 இருந்தால் வாழ்ந்துடலாம்ல. 200 ரூபா இருந்தால் போதும். ஒரு நான் வீடு, சொந்த வீடு இருக்கணும், தண்ணி ஃப்ரீயாக கிடைச்சிடும். ஒரு எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா 250 ரூபா இருந்தால் போதும். ஏன்னா ரேஷன் அரிசி கிடைக்கும். நீங்கள் வாங்குறீங்களா? வாங்குறீங்க. ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள்.
நன்றிங்க சார்.
உங்களுக்கு நாளைக்கு ஒரு கிலோ ஆட்டுக்கறி வாங்கிட்டு வந்துடுறேன், நம்ம செஞ்சு சாப்பிட்றோம். தேங்க்யூப்பா. Thank you. இங்கே பாருங்க, எவ்வளோ அருமையான விஷயம். ஒரு வில்லேஜில் இதுதான் Village Dictionaryங்க. எவ்வளோ அருமையான விஷயம். அப்படியே கிளம்பலாம். சூப்பரா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஒரு வாக்கிங் அப்புறம் வந்த உடனே நம்மளுக்கு வந்து காசு கொடுத்தா வேண்டான்ட்டாங்க. எல்லாருமே வந்து வெவ்வேறு நாடுகளை போயிட்டு வீட்டு இருக்காங்க. நான் பக்கத்தில் இருக்க கிராமங்கள் வந்து நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் தெரியாது. இதான் எல்லாமே இயற்கைங்க, எல்லாமே இயற்கையில் பண்ணது. ரொம்ப சந்தோஷம் இருக்கு. எப்படி இருக்கு இந்த வீடியோ? கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி.